3 மாசம் கழிச்சு உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். 3 மாசமா என்னை வச்சு பூட்டி வச்சிட்டாங்க யூடியூப்காரன். இப்பதான் தொடர்ச்சி கிருஷ்ண தூர்வாரிட்டுலாம் வந்து சந்திக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பேராதரவு கொடுத்தீங்கன்னா நான் வார வாரம் வந்துட்டு போவேன். ஏய் யாரா நீ, காது இதெல்லாம் மடிஞ்சு போய் கிடக்குது, வினோதமா வர உக்காந்துக்கிறேன். நாங்களாம் வினோதமா இருக்குமா? இல்லையே, எல்லாரும் ஆரஞ்சு கலர்ல தானே இருக்கிறோம்.
ஆமா, என்கிட்ட இருக்க எதிரா உன்னைய ஹெவியா லைக் பண்ண வச்சுச்சு.
இங்க வாயேன், சாதாரணமா மொழு மொழுன்னு இருக்கிற உம்முஞ்சா இப்ப எப்படி அப்படியே முறை வாசல் பண்ணி எவ்வளவு அழகா மாத்திரன்னு மட்டும் பாரு. மண்டையில மாட்டிட்டேன். இது இப்படி தலைகீழ நாட்டிங்கன்னா எப்படி பாக்குது? இங்க நேரா பாரு.
இன்ஸ்பெக்டர் சார், அந்த கிழவியை தூக்கி போட்டு மிதிங்க சார்.
ஒரு பெரிய மனுஷன், வயசான மனுஷன் வரான்ல, படிக்கட்டு விட்டு இறங்கி போறான்ல, அப்புறம் வாழை மிச்சம் மட்டும் எகிரி எகிரி உதைக்கிறான் வாழை மிச்சிட்டுன்னு சொல்லி.
நான் சொல்ற கொஞ்சம் கேளுங்க சார். சார் காலையில இருந்து நாயா கத்திக்கிட்டு இருக்கேன் சார்.
எருமைக்கு கூட ப்ளூ கிராஸ் இருக்கு எனக்காக.
ஐயோ, அந்த பொண்ணுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே பகவானே.
சார் இங்க பாருங்க, நீங்க சீரியல் கதை அந்த மொதல் எபிசோட்ல இருந்து 30வது எபிசோட் வரைக்கும் நடந்தது பேசுனதெல்லாம் ஓகே தான். இங்க நான் ஒரு மனுஷன், புரியுதா? மனுஷன்ல மிருகம் தான். ஆனா எனக்கு ஜான் வயிறு இருக்குதுல, பசிக்குள்ள அதுக்கு சோறு சைடா.
அப்ப இவ்வளவு நேரம் சீரியல்ல நடந்ததை பத்தி தான் பேசிட்டு வர்றீங்களா? அடி பாவி.
யாரும் பார்க்கல, சட்டக்குள்ள இருந்து வெளியே வா, எவனும் பார்க்காத முன்னாடி தின்னுட்டு வெடுக்குன்னு உள்ள ஓடி வந்துடுறேன்.
Welcome to great Kirikalan magic show.
உள்ளூர்காரனாச்சே, எனக்கு எதுக்கு பயம்? இந்த ஏரியாலாம் நான் பிறந்து வளர்ந்த ஏரியா, வளர்ந்த ஏரியாவா இருந்தாலும் ஒரு பயம் இருக்குதான். இருட்டுக்குள்ள போகும்போது என்ன 10 பேர் கத்துறானுங்க ஒரே டயத்துல.
ஏண்டா நல்லா தானே வந்துகிட்டு இருக்க, கொஞ்சம் சும்மா இருடா.
இதோ பாரு, சுத்தி இருக்கிறவனுங்க எல்லாரும் தூங்கிட்டானுங்க. நடு ராத்திரில நம்ம மட்டும் டிஸ்கோ டான்ஸ் போட்டு ஆட முடியாது. இது தூங்குற நேரம் வந்து தூங்கு முடியாதா? இது தூங்குற நேரம் கிடையாது.
It's bedtime. It's bedtime. It is bedtime.
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காது.
ஒழுங்கா உக்காரணும். உக்காந்து ஜிம்னாஸ்டிக் வித்தெல்லாம் காட்டின்னு தான் உக்காரணும். அப்புறம் உழுந்து வர வேண்டியதுதான்.
போடுறா தம்பி பிரேக்க.
இப்ப கொஞ்சம் மாடர்னான ட்ரெஸ் போட்டிருக்கான். இப்ப அப்படிக்கா ஹால் வழியில போறான். அவன் எவ்வளவு கேவலமா வெளியே யாருமே தேவையில்லை, இவன் ஒருத்தன் போதும்.
பட்டி கருப்பட்டிய வாசமுள்ள ரோசாவா.
ஏங்க எதுக்கு எக்ஸ்ட்ரா ரேட்டா? காலை பார்த்தீங்களா, ஹீல்ஸ் போட்ட காலுங்க. அது பார்க்கறதுக்கு எவ்வளவு ஃபேஷனா இருக்குது. ஒரு 2000 ரூபா கூட கொடுங்க, 2000 ரூபா தானே கேட்கறேன்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
எல்லாரையும் ஃபாரஸ்ட் அட்வென்ச்சர் ட்ரிப் கூட்டு போமேன்ட்டு கூட்டு போனா அவனுங்க நாய் மாதிரிலாம் போல காக்கா மாதிரி பறக்குறானுங்க.
அதென்ன உள்ள வந்து ஆத்திர பயிர மாதிரி பயிர.
எப்பா இதெல்லாம் உனக்கே நியாயமா இருக்குதா? ஏறி மாலை உக்காந்துக்கிற எதுடா நியாயம் இல்ல? எது நியாயம் இல்ல? நைட்டு ஃபுல்லா தொண்டை தண்ணி வத்தல கத்திரி, அது நியாயமா? இல்ல நீ நைட்டு ஃபுல்லா என்ன தூங்க விடாம பண்றிய, அது நியாயமா? ஒரு வேளை சோறு சாப்பிட விட மாட்டேங்கிறிய, அது நியாயமா? மூச்சு முட்டு தீரு வர பேச முடியல. இவ்வளவு நியாயம் இல்லாம நீ பண்ணிட்டு நீ கேக்குற கேள்வி. அவர் பூனைக்குட்டி இல்லைங்க, அவர் ஸ்பெசிஃபிக்கா இதுதான் நீங்க மென்ஷனே பண்ண முடியாது. சுத்தி எது எது கத்துதோ அதுக்கேற்ற மாதிரி அவர் மாறிடுவாரு.
இது நல்ல சீட்டா?
சொன்னப்பல சொன்னப்பல ஓவரா ரீட் அடிக்கிற குடு.
நான்லாம் பெரிய ட்ரம்ஸ் பிளேயர் ஆக வேண்டியதே வந்து ஒரு வேளை சோத்துக்காண்டி உட்கார வேண்டியதா இருக்குது.
நானும் எங்க அண்ணன் உட்கார்ந்து வேடிக்கை பார்க்க ஒரே கூத்தா இருக்கும்.
பக்கத்து வீட்டு பூனையை காணாமா, அவங்க ஊமால தான் சந்தேகம். இப்ப எதுக்கு வெடுக்குன்னு திரும்புற? அவனுங்களுக்கு மட்டும் இல்லடா, எனக்கும் ஊமால தான் சந்தேகம். ஏங்க எதுக்கு கவரை தலையில மாட்டுன்னு சுத்துறீங்க? அதே நிறைய பொருளை வாங்கிடுறேன், கண்ணால பார்த்தேன்னா அதான் கவர் முடினே போறேன். கேக்குற மாதிரி கேள்வி எடுத்து விட்றா வந்து.
எடுத்தேம்பாரு ஓட்டம் மார்க்கெட்டு கூட நான்
ஆடா ஆடா 60 வருஷத்து ஆமையை எவ்வளவு அமைதியாகவும் ஆனந்தமாகவும் மண்டா இருக்குது. சரியா உன்னை வச்சு ஒரு டாஸ்க் பண்ற, திருப்பி போடுற, எந்திரிக்கிறியா?
இப்படி நீங்க தடுவீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நெஞ்ச மட்டும் இல்லைங்க, கையில காலில் கூட அடி வாங்கியிருக்கலாமேன்னு தோணுது.
ஏன்னா கதவு திறந்தோடனே ஆபீஸ் டென்ஷன் எல்லா டென்ஷனும் அப்படியே மண்டையை விட்டு பிச்சுக்கிட்டு ஓடுதுங்க மெட்ரோ பிடிச்சி. அவனை பார்த்தவொடனே
Oh, who's a good boy? Who's a good boy? Who's a good boy? Come here. Come.
ஆடா ஆடா எவ்வளவு அழகா பூனைக்குட்டி மாதிரியே கத்துது. ஏங்க நான் கையை வச்சு கொஞ்சிக்கிட்டுங்களா? அப்படியே கழுத்தை பிடிச்சி அப்படியே சப்பு சப்பு சப்புன்னு தடவி விட்டுக்கிட்டா கை இருக்காதா? சரி விடுங்க பரவாயில்ல, அது கூட்டு உள்ளே இருக்கட்டும்.
It's coming.
ஒரு சிங்கத்தை கூட்டுக்குள்ள அடைச்சு வச்சு வேடிக்கை பாக்குறீங்களா? திறந்து விடுங்கடா.
நான் அதை அட்டாக் பண்ண போறேன். சிங்கம்டா அது, சிங்கமா இருந்தானா எவனா இருந்தானாடா இப்போ பறக்கிற பாயில பாயில பாருப்ப. அவன் ஒரு நாய்க்குட்டி பிறந்ததுல இருந்தே கத்தினுக்கிறான். நீ ஒரு என்னது, நீ ஊழ இடுற மிருகமா? நீ ஊழ என்னமா இல்லையா? அவன் கத்துறான்றதுக்காக நீ கத்துனா இப்படி தானே தொண்டை கட்டி போய் சுத்தணும்.
நாமம் போட்டா நல்லா நடிப்பேன்னு சொன்னடா, நான் ஸ்டிக் தலையா.
இங்க வந்து பாரு, ஒரு புதல்வியை பெத்து வச்சிருக்கிறியே. இங்க வா, இங்க வா மகராசி, இங்க வா. இது கூட்டி எங்கடா போய் சேருங்கடா எப்பா.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
லேப்டாப்ல கிங் கிங் கிங்னு சவுண்ட் கேட்டுட்டு இருக்கா. யார் அதுன்ட்டு போய் பார்த்தா தலைவர் மீட்டிங் அட்டன் பண்ணுங்கிறாரு வாளால.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
ஆய் வௌ ஓடுங்கடா, இன்னும் மரல மாட்டானுங்க, கொஞ்சம் ஃபோர்ஸ் கொடுத்து கத்துவா. ஆய் வௌ போடா வெளியே போடா.
கல்லஞ்சக்காரன் அவ்வளவு நேரம் கதறானே, கரையிறானா?
அவன் வீட்டில் இருக்கிற ஒரு பூனைக்கு ஒரு புதுசாக ஒரு பொம்மை வாங்கி தருவான். அதுவும் எதுக்கு சாதாரண பொம்மை வாங்கி தரணும், அவனை மாதிரியே ஒரு பூனை பொம்மை வாங்குவோமேனு வாங்கினா என்ன ரிட்டர்ன் பாலிசி இருக்குதான்னு தெரில. அதுக்கு
அப்பாலே சாத்தானே, அப்பாலே சாத்தானே.
இங்க வாங்கலாம், இங்க வாங்கலாம். நான் அவள் தான் நான் பணக்காரன் ஆயிட்டேன். இங்க பாருங்க, போர்டில் என்ன எழுதி விட்டுருக்குது, பூனையை காணவில்லை கண்டுபிடிச்சி தரவங்களுக்கு 1.5 லட்சம் பரிசுன்னு. அப்படியே பின்னாடியே வாங்கலாம். ஒரு அப்படியே கமெண்ட் ஃபாலோ மீ. இங்க பாத்தீங்களா, நான் பணக்காரனாக போறேன்.
எனக்கு தெரிஞ்சு இப்ப நம்ம நோக்கிட்டு இருக்கிறதே அவனுக்கு தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பா
என்னடா தம்பி இது கோட்டா? கோட் கழட்டு கழட்டு மொத்தம் என்ன ஜிப்ப மொத்தமா கழட்டு. அதெல்லாம் நீ இந்த பக்கம்லாம் கோட் சூட்லாம் போட்டுன்னு வரக்கூடாது, புரியுதா? இங்கெல்லாம் டீசெண்டா சுத்தணும்னா அது நான் மட்டும்தான் சுத்தணும், புரியுதா? மற்ற நேரத்துல நல்லா நார்மலா தாங்க நடமாடிக்கிட்டு இருக்கான். தூங்கும் போது மட்டும் காலு நாலு காலு அப்படியே வானத்தை நோக்கி போயிருது.
எக்ஸ்கியூஸ் மீ, 5 பஸ் வருமா? அதை எங்களை பிரிச்சு விட்டு தான் கேப்பியா?
இன்னைக்கு இந்த எலியை பிடிச்சி அப்படியே நெய் ரோஸ்ட் பண்ணி மெல்லிய ஃப்ளேம்ல வறுத்து. ஏன்டா அப்ப லைன்ல நிக்கிறவங்களாம் யார் ஓடுறா அப்படி? நீங்க இது வரைக்கும் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்ப பார்த்த கிளிப்ல எது ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நான் கண்டிப்பா பாக்குறதுக்கு ஆர்வமா இருக்கேன்.